அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொருவருக்கும் ஒரு நாள் மரணம் வரும். அதற்கு பின் நாம் செல்ல வேண்டிய இடம்தான் கபர். அங்கே ஒவ்வொருவரும் தனித்தனியாக வைக்கப்படுவோம். இருட்டறையான கபரில் நமக்கு துணை நிற்பது யார்? நம்மோடு யார் பேச போகிறார்கள்? நம்மளுடைய நற்செயல்கள் மட்டுமே. அந்த நேரத்தில் ஒரு சிறப்பு சூரா நம்மை பாதுகாக்கும் என்று நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதுதான் சூரா முல்க்.
تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير.
சூரா அல் முல்க் குர்ஆனின் அறுபத்தி ஏழாவது சூரா.
الذي خلق الموت.
முப்பது வசனங்கள் கொண்ட இந்த சூராவிற்கு முன்ஜியா, காப்பாற்றும் சூரா என்ற பெயரும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கப்ர் தண்டனையில் இருந்து பாதுகாக்கும் சூரா அது அல் முல்க் ஆகும் என்று. தினமும் இரவு படுப்பதற்கு முன்னாடி இந்த சூராவை ஓதுபவர் கப்ர் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவார் என்றும், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவரை மன்னித்து மறுமையில் உயர்ந்த நிலையை அவருக்கு கொடுப்பார் என்றும், கியாமத் நாளில் இந்த சூரா ஓதுபவர்க்காக இந்த முல்க் சூரா வாதாடும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, கபர் வாழ்க்கையை நாம் எல்லாம் மறந்துவிடக் கூடாது. இரவில் தூங்கும் போது ஐந்து நிமிடம் எடுத்துக்கொண்டு சூரா அல் முல்கை ஓதுவோம். இன்றே ஆரம்பியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். குடும்பத்தோடு சேர்த்து ஓதுங்கள். இந்த சூறாதான் நமக்கு கப்ரில் நம்பிக்கையான தோழனாக இருக்கும். எவ்வளவோ நேரங்களை நாம டிவி பார்ப்பதிலும் யூடியூப் பார்ப்பதிலும் நாடகங்கள் பார்ப்பதிலும் செலவிடுகின்றோம். ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த சூரா முல்கை இரவில் நாம் ஓதினால் நம்மளுடைய கபருடைய தண்டனை குறையும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முல்க் சூராவின் பொருட்டால் நம்மை கபர் தண்டனையிலிருந்து பாதுகாப்பான். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் இன்றிலிருந்து இந்த சூரா முல்கை ஓத ஆரம்பிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சூரா அல் முல்க் ஓதுபவர்களில் சேர்த்து கபர் தண்டனையிலிருந்து பாதுகாப்பானாக. மறுமையில் சுவர்க்கத்தில் உயர்ந்த நிலையை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.